தூதருடைய கடைசி வார்த்தை மரணத்தை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் சமூகமே உலகத்தை விட்டு எப்போது வேண்டுமானாலும் பிரியலாம் என்ற சுமக்காமல் வாழும் சமூகமே ரசூலுடைய மரணத்துடைய வேதனை அது முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபிக்கு சக்கரத்துடைய வேதனை அந்த இறுதி வேதனை தொண்டை குழியை உயிர் அடைக்க அடைக்கக்கூடிய நேரத்தில் அந்த வேதனைகள் ரசூலுல்லா அவதிப்படுகிறார்கள் இன்னலில் மௌத்தில சக்கராத் மரணத்திலே சக்கராத்துடைய வேதனை உண்டு உண்டு என்று கூறிக்கொண்டே இருந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ரஃபீக் ரஃபீகில் இல்லா ஃபி ரஃபீக் அஅலா உயர்ந்த தோளமே யா அல்லாஹ் உயர்ந்த தோளமே யா அல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதசுல்லாஹ் அளவில் இவசர சொல்லுவதை நான் சரிபடுத்திருக்கிறேன் ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு ரசூலுக்கும் அல்லாஹ் மரணத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான் அவர்கள் விரும்பினால் தான் அல்லாஹ் இந்த உலகத்திலிருந்தே அவர்களுடைய உயிரை கைப்பற்றுவான் அல்லாஹ்டைய தூதருடைய அந்த நிலைமையைப் பார்க்கும் போது அறிந்து கொண்டேன் ரசூல் அல்லாஹ் தேர்ந்தெடுத்து விட்டார்கள் இல்லா இல்லாஹா இல்ல அல்லாஹ் ஃபிர் ரஃபீக் இல்லாஹல்லாஹ் என்று சொன்னார்கள் அவர்களுடைய கரம் கீழே விழுந்தது Really Obrigado.